உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க வாங்கி கொடுத்த கிஃப்ட் எது?
அப்பா வந்து ஏரோப்ளேனில் போகணுன்னு ஆசைப்பட்டார். என்னோடய ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வந்து அப்பா கிட்ட கொடுத்தேன். அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏரோப்ளேனில் போயிட்டு வந்தார்.
ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நான் சாரி கூட கேட்டதில்லை. இந்த ஒரு இடத்துல வந்து thanks சொல்கிறத விட அந்த விஷயத்துக்காக நான் சாரி கேட்குறேன்.
அக்காவுக்கு வந்து மேரேஜ் பண்ணுறப்போ ரொம்ப நகை கிகை எல்லாம் லேண்டு கீண்டு எல்லாம் வந்து விற்று கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் வந்து யாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரல. உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, அம்மா அழுதா கூட சமாளிச்சிடலாம், பட் அப்பா அப்படின்ற ஒரு அழுதாருனாலே எவ்வளோ ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
தேங்க்ஸ்னால் என்னை இந்த அளவுக்கு அழுத்தத்துக்கு thanks சொல்லுவேன். நான் சாரின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே நல்லது பண்ணதில்லை, அதுக்கு சாரி சொல்லிக்கிறேன், அவ்வளோதான்.
அவங்கள கடைசி காலத்தில் எப்போவுமே பேரண்ட்ஸை விடாமல் முதியோர் இல்லம்லாம் கம்மியாகணும் இருக்கட்டும். ரொம்ப சுத்தமாக பேரண்ட்ஸ் பிள்ளைங்க உயிரோட இல்லைன்னா ஓகே, பிள்ளைங்க உயிரோட பூமியில் இருக்கும்போது மானிட்ரி ஹெல்ப்பை விட பேரண்ட்ஸ்க்கு கூட இருக்கணும் கடைசி காலத்தில்.
அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது நல்லா படித்து வேலைக்கு போயிட்டு நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சிருக்கோம். அந்த அளவுக்கு வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. அதை நினச்சி ஃபீல் பண்ணுறது உண்டு.
அழுதுருக்குறேன் ப்ரோ, மிஸ் பண்ணிக்கிறேன் அம்மாவெல்லாம் நான்.
போலி இல்லாத அன்பு இல்லை. எத்தனை பேர் வந்தாலும் நம்மளோட படிப்போ வேலையோ இல்லை அழகு இல்லை ஏதாவது ஒரு இதை வச்சு தான் வருவாங்களே தவிர அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும் லவ் மேரேஜாக இருக்கட்டும் அம்மா அப்பா மாதிரி வந்து பிரதிபலன் எதிர்பார்க்காம நம்மளை வந்து நேசிக்கிறது யாருமே கிடையாது.
அதாவது பசுமரத்தை அடிச்ச ஆணி போல் வந்து என்னுடைய தாயினுடைய இருப்பதாக எனக்கு வந்து இன்னமும் இருக்குது.
Happy Parents Day.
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 உங்களுக்கு எந்த மூவி பார்த்தா அப்பா அம்மா ஞாபகம் வரும்?
எந்த மூவி பார்த்தாலும் வரும், but Keladi Kanmani,
M Kumaran,
VIP movie பார்க்கும்போது இந்த மாதிரி வரும்.
அபியும் நானும் அந்த படம் அது ஒரு மாதிரி சின்ன வயசுல அப்படி தான் வளர்ந்தேன். ஸோ கனெக்ட் பண்ணிக்க, ரிலேட் பண்ணிக்க முடியும். அதனால
எம் குமரன் சல்லாம் மகாலட்சுமி,
சூரியவம்சம்,
Mayandi Kudumbasthar, M Kumaran son of Mahalakshmi, KGF.
அபியும் நானுமே வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம்.
அப்புறம் பாசமலர் மூவி ரொம்ப பிடிக்கும்.
ஸோ எங்கள் அம்மா இருக்கும்போதே அந்த படம் யாருக்கு பார்த்தாலும் எமோஷனல் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கற்பூர பொம்மை ஒன்று சாங்லாம் பார்த்தா ரொம்பவே அம்மா இருக்கும்போதே எனக்கு அதை பார்க்கும்போது இதாக இருக்கும். 1 இயர் பேக் அம்மா வேறு பாசிட்டிவ்.
லாஸ்ட்டாக அப்பா அம்மாட்ட எப்போ அடி வாங்குவீங்க?
இல்லை, சின்ன வயசில் படிக்காமல் அந்த மாதிரி ஹோம்ஒர்க் பண்ண அப்படி வாங்கினது தான். வளர்ந்ததுக்கப்புறம் அடி வாங்கினது.
நான் டெய்லி தான் ப்ரோ அடி வாங்குறேன், வீட்டுக்கு லேட்டாக போயிட்டு.
டெய்லி வாங்குறது தான்.
இப்போ கூட நாங்கள் ஃபேமிலி ட்ரிப் போயிருந்தோம். அப்போ கூட எங்கள் அம்மா அடித்தாங்க.
நான் வாய் கொடுத்தேன், அடிச்சிட்டாங்க. இன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டேன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி. அது எதிர்பார்ப்பாங்களே, நம்ம வெளியில் எங்கேயாவது போயிட்டோம்னா ஆப்வியஸ்லி இன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு நினைப்பாங்க. நான் பண்ணலை, ஸோ அதனால் அடித்தாங்க.
இன்ன வரைக்கும் அடி வாங்கிட்டு தான் இருக்கேன்.
கையாலலாம் அடிக்க மாட்டாங்க. ஏன் இதெல்லாம் கிடையாது, என் தாய் தானே அவங்க, தொடப்பு கட்டையால் தான் அடிப்பாங்க.
ஃப்ரெண்டோட லவ்க்காக சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ண போய் ஒரு இடம் போகிறேன்னு சொல்லி இன்னொரு இடம் போய் சிக்னலில் எங்கள் அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு செம்ம அடி. அவங்களுக்காக கடைசியில் அந்த பேர் சேர்ந்தாலும் பரவாயில்ல, காலேஜ் லவ் பண்ண எதுங்களும் சேரல. இதில் தான் கொடுமையும் கொடுமை. இதுக்கு வீட்டில் நான் திட்டு வாங்கினதா அடி வாங்கினதா மிச்சம்.
உங்கள் அப்பா அம்மா கொடுத்ததுலேயே உங்களுக்கு பெஸ்ட் கிஃப்ட்னா எதை சொல்லுவீங்க?
பெஸ்ட்டு கிஃப்ட்னா எங்கள் அண்ணன். அவங்க கொடுத்ததுல பெஸ்ட்டு கிஃப்ட்டு அண்ணன் தான்.
இந்த லைஃபே அவங்க கொடுத்த கிஃப்ட் தான்.
ஃபோன். பேரண்ட்ஸ்ட இருந்து ட்ரெஸ் தான்.
இந்த உடம்பு தான். ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நம்மளை வச்சு பார்த்துக்கினாங்களே, அதுவே நம்மளுக்கு போதும். அதை விட நம்மளுக்கு வேறு கிஃப்ட்டு நம்மளுக்கு எதுவும் தேவையில்ல.
சின்ன வயசில் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க.
எம்பிபிஎஸ் ஆனது.
புக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு நிறையா. படிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் அவரால் தான் வந்தது.
உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த கிஃப்ட் எது?
சாரி, புடவை.
ஃபஸ்ட் மந்த் சேலரியை ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்கு பட்டு சாரி வாங்கி கொடுத்தேன்.
அம்மாவுக்கு ஒரு சாரி, அப்பாவுக்கு ஒரு ஷர்ட் எடுத்து கொடுத்தேன்.
ஃபாரின்ல இருந்தால் கூட கண்டிப்பாக அம்மாவுக்கு ஒரு சேலை, அப்பாவுக்கு வேஷ்டி ஷர்ட்.
அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஃபிக்ஸ்டு சேலரி, ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அவ்வளோதான்.
நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ண டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் என்னோடய சேலரி ரொம்ப கம்மி தான், 3500 தான். அப்பா வந்து ஏரோப்ளேனில் போகணுன்னு ஆசைப்பட்டார். என்னோடய ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வந்து அப்பா கிட்ட கொடுத்தேன். அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏரோப்ளேனில் போயிட்டு வந்தார்.
கெட்ட பேர் மட்டும் தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
பட் இதெல்லாம் விட அவங்களோட ப்ரெசன்ஸே பெரிய கிஃப்ட்ன்றது இப்போ அம்மா இல்லாத போது தெரியுது.
ஒரு அப்பா அம்மாவோட கடமைனா எது?
அப்பா அம்மாவோட கடமை வந்து தன் மகனை வந்து சிறப்பான நல்லவனாக ஃபஸ்ட்டு இப்போ இருக்கிற அந்த கலியுகத்தில் வந்து நல்லா ஒழுக்கமாக வளர்க்கணும்.
எல்லாருக்குமே வந்து பேசிக் எஜுகேஷன் கிடைக்கணுன்றது சம்திங் இம்பார்ட்டன்ட்ல. ஸோ அந்த மாதிரி எனி பேரண்ட்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களால இப்போ எல்லாம் மோஸ்ட்டாக பண்ணுறாங்க. பட் ஸ்டில் இல்லாதவங்க அப்படின்னு ஒரு பட்சத்தில் வரும்போது அவங்களும் பண்ணால் I guess okay.
பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கணும், அன்பாக இருக்கணும், அன்பாக நடந்துக்கணும், கத்தக்கூடாது.
அப்பா அம்மாவோடைய கடமைனா அவங்களுக்கு வந்து நமக்கு நிறையா சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறாங்களோ இல்லையோ, நம்மளை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. நல்ல ஒழுக்கத்தோட நல்ல அறிவோடு நம்மளை வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. நமக்கு நல்ல நோய் நொடி இல்லாமல் உடலை கொடுத்துருக்காங்க. அதுவே பெரிய சொத்து தான் நமக்கு.
டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
அவங்க எதிர்பார்க்கறது என்ன, டைமுக்கு சாப்பிட்ரு, டைமுக்கு வீட்டுக்கு வா, எங்கேயும் சுற்றாத, இந்த டைம் சொன்னால் இந்த டைமுக்குள்ளே வந்துரு, ஒழுங்காக படிச்ச ஒழுங்காக மார்க் எடு, உன்னோட லைஃப் நீ தான் பார்த்துக்கணும், நீ மார்க் எடுத்தால் உன்னோட லைஃப் உனக்கு தானே, எங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறது. அது அவங்க எதிர்பார்க்கறத நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம்னாலே அவங்க கரெக்டாக தான் நம்மளை பார்த்துப்பாங்க.
எஜுகேஷன் தான், நான் வேறு எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க கொடுக்குற அசெட்டு பேக்ரவுண்ட் வச்சு எதுவுமே பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் அவங்க பட்ட கஷ்டம்.
இப்போது அப்பா அம்மா வளர்ப்புக்கு நல்ல ஒரு திருக்குறளை எடுத்துக்காட்டாக சொல்லலாம்.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். அந்த திருக்குறளை நான் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்.
கடமைன்னு எதுவுமே கிடையாது பேரண்ட்டுக்கு. ஒரு பையனை வளர்க்குறது, நல்லா படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். அவங்க அதை கரெக்டாக எல்லா டைம்லையும் பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ண வேண்டிய டைமில் பண்ணாலே பெருசு. ஸோ கடமைன்னு எனக்கு எதுவுமே கிடையாது. பேரண்ட்டாக இருக்கிறதே பெரிய விஷயம் தான்.
போலி இல்லாத அன்பு இல்லை. எத்தனை பேர் வந்தாலும் நம்மளோட படிப்போ வேலையோ இல்லை அழகு இல்லை ஏதாவது ஒரு இதை வச்சு தான் வருவாங்களே தவிர அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும் லவ் மேரேஜாக இருக்கட்டும், அம்மா அப்பா மாதிரி வந்து பிரதிபலன் எதிர்பார்க்காம நம்மளை வந்து நேசிக்கிறது யாருமே கிடையாது.
ஒரு குழந்தையோட கடமைனா எது சொல்லுவீங்க?
ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் நம்ம அப்பா அம்மாவுக்கு டிபெண்ட்டுன்றதை நம்ம கன்ஃபார்மாக அக்செப்ட் பண்ணியே ஆகணும். நீங்கள் யார் சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படிலாம் இருக்கவே கூடாது. 15 வயசுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு டீனேஜ் வந்துருச்சுனாலே அப்பா வந்து நம்மளுக்கு எதிரி மாதிரி ஆயிடுவாங்க. அதெல்லாம் ஃப்யூச்சரில் தான் நமக்கு புரியும். அந்த டைமில் வந்து ஒரு மாதிரி எதிரி மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் தான், ஒரு டீனேஜ் வர வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் பேரண்ட்ஸுக்கு டிபெண்ட்டு தான், அதை அக்செப்ட் பண்ணிடுங்க. பெற்றவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுங்க. அப்பாவையே வாடா போடான்றானுங்க, அடிக்கிறானுங்க.
ஒரு பேரண்ட்ஸ் வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு மொமெண்ட் அவங்க வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டாங்கன்னா it will be good அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு.
குழந்தையோட கடமைனா பெற்றவங்களோட பேச்சை கரெக்டாக கேட்கணும். எந்த ஒரு பெற்றவங்களும் வந்து தன்னுடைய புள்ள வந்து ஒரு கெட்ட வழிக்கு போகக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க.
அப்பா அம்மா பேச்சு கேட்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
அவங்க பேரண்ட்டை வந்து இப்போது நிறைய பேர் வந்து இந்த ஆசிரமம், பொண்டாட்டி பேச்சை கேட்டு தனி குடித்தனம் போகிறது, அந்த மாதிரி மட்டும் வச்சுக்காமல் இருந்தாலே போதும்.
அவங்கள கடைசி காலத்தில் எப்போவுமே பேரண்ட்ஸை விடாமல் முதியோர் இல்லம்லாம் கம்மியாகணும் இருக்கட்டும். ரொம்ப சுத்தமாக பேரண்ட்ஸ் பிள்ளைங்க உயிரோட இல்லைன்னா ஓகே, பிள்ளைங்க உயிரோட பூமியில் இருக்கும்போது பேரண்ட்ஸ்க்கு எங்கேயோ ஃபாரின்லேருந்து காசு அனுப்புறது, பணம் அனுப்புறது அது பத்தாது. மானிட்ரி ஹெல்ப்பை விட பேரண்ட்ஸ்க்கு கூட இருக்கணும் கடைசி காலத்தில்.
நீங்க உங்க அப்பா அம்மாவுக்காக அழுத தருணம் ஏதாவது இருக்கா?
எங்கள் அப்பா வந்து ஃபாரின் போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது எங்கள் அப்பாவுக்கு சின்ன வயசில். ஸோ எங்களெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது ஒன்று. அப்பான்றதை விட எங்கள் அப்பாவோட பிரதர் ஒருத்தர் இருக்கார், அவர் இறந்தப்ப அதிகமாக அழுது.
நான் நிறைய டிசப்பாயிண்ட் பண்ணிடுவேன். ஸோ அதனால பண்ணும் போது தெரியாது, பண்ணதுக்கப்புறம் சரி பண்ணாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி தான்.
அப்பா அம்மாவுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நினைப்போம். அந்த டைமில் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைப்போம். அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது நல்லா படித்து வேலைக்கு போயிட்டு நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சிருக்கோம். ஆனால் அப்போது அந்த அளவுக்கு வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. அதை நினச்சி ஃபீல் பண்ணுறது உண்டு. நல்லா படித்து சம்பாரித்து கை நிறையா சம்பாரிச்சிருந்தா அப்பா அம்மாவை இப்படி வச்சுருந்துருக்கலாம், அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணுறது உண்டு.
அக்காவுக்கு வந்து மேரேஜ் பண்ணுறப்போ ரொம்ப நகை கிகை எல்லாம் லேண்டு கீண்டு எல்லாம் வந்து விற்று கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் வந்து யாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரல. அப்போது உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, அம்மா அழுதா கூட சமாளிச்சிடலாம், பட் அப்பா அப்படின்ற ஒரு அழுதாருனாலே எவ்வளோ ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படின்றப்ப என்னாலேயும் வந்து சமாதானம் படுத்த முடியல, அவருக்கும் வந்து கன்சோல் பண்ண எதுவுமே முடியல. அப்படியே லைக் நான் லைக் ஸ்டோன் அந்த மாதிரி நின்றுட்டேன் நான் அப்படியே.
ஏதாவது ஒரு விஷயம், என்ன விஷயத்துக்கு?
அழுதுருக்குறேன் ப்ரோ, மிஸ் பண்ணிக்கிறேன் அம்மாவெல்லாம். நான் ஒரு தடவை என்ன பண்ணாங்க, நைட் வேலைக்கு போயிட்டாங்க.
அப்போது வீட்டில் நானும் என் தம்பி மட்டும் தான் இருப்போம். அப்போது சின்ன வயசில் ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் இருக்கும்போது, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தான் ப்ரோ, அந்த டைமில் அழுதுருக்கேன் நான்.
ம்.
அம்மா நினச்சி அழுதுருக்கேன்.
ஓகே.
இருக்குது. என்னால் ஒரு ஒரு பீரியடில் வந்து என்னால் ஒரு நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியல. அது வந்து எங்கள் அம்மாவுக்கு அது கஷ்டமாக இருந்துச்சு. ஆப்வியஸ்லி அது அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு அது ரீச் ஆகலை. ஸோ என்னால் அது எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ரீச் பண்ண முடியல அப்படிங்கும் போது எனக்கு அது கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் அழுது தான்.
அம்மாவுடைய இறப்பு தான். அதாவது பசுமரத்தை அடித்த ஆணி போல் வந்து என்னுடைய தாயினுடைய இறப்பு தான் எனக்கு வந்து இன்னமும் இருக்குது. சின்ன சின்ன குறும்பு, முக்கியமாக வந்து பாசம், அந்த மாதிரி வந்து இடையில, ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நான் யாரும் அடிக்க போகிறதில்ல. ஒரு அம்மாவாக இருந்தால் அவங்களுக்கு உரிமை, முழு உரிமை இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன தப்பு வேணுன்னா கூட தப்பு பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு சின்ன குறும்பல் தான் பண்ணி பண்ணுவேன். அதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு சாரி thanks சொல்லணும் அப்படின்னா என்னென்ன விஷயத்துக்கு சாரி சொல்லுவீங்க, என்ன விஷயத்துக்கு thanks சொல்லுவீங்க?
தேங்க்ஸ்னால் எங்கள் அம்மா என்னை பார்த்துக்கிறாங்கல்ல. ஸோ நான் எவ்வளோ தான் ட்ரபிள் கொடுத்தாலும் she's taking care of me. So அதுக்கு thanks. Sorry வந்து சம்டைம்ஸ் லிசன் பண்ண மாட்டேன். ஸோ அதுக்கு சொல்லலாம்.
Thanks சொல்லணும்னா அவங்களுக்கு மகளாக பிறந்ததே பெரிய பாக்கியம்தான். அவங்க கூட வளர்ந்தது, பேசுனது, பழகுனது, முக்கியமாக குழந்தைங்களோட இருந்தது. எனக்கு எங்கள் மாமியார் மாமனாரும் சரி, எங்கள் அப்பா அம்மாவும் சரி, ரெண்டு கண்கள் மாதிரி தான். குழந்தைய நல்லா வளர்ப்பாங்க. அதுவே பெரிய கிஃப்ட் எனக்கு.
Thanks சொல்லணும்னா அதுதான் ப்ரோ, எல்லாருமே பசங்களை பெற்றதுக்கு தான் thanks சொல்லணும். எந்த அளவுக்கு ஆளாக்கி கொண்டு வந்தது, கை பிடிச்சி கொஞ்சம் தூக்கி விட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம தானே வளர்ந்து போகணும். அவங்க கடமையை கொஞ்சம் தூக்கி விட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம தான் பார்த்தணும்.
12th முடிச்சுட்டு நான் காலேஜ் சேர்கிற சமயத்தில் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டேன். அது என்ன இன்சிடென்ட்டுன்றது எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியும். அது இன்னைக்கு வரைக்கும் நான் சாரி கூட கேட்டதில்லை. இந்த ஒரு இடத்துல வந்து thanks சொல்கிறத விட அந்த விஷயத்துக்காக நான் சாரி கேட்குறேன். நான் ரொம்ப ஓவராக பண்ணிட்டேன், ரொம்ப அடமெண்ட்டாக சில விஷயங்கள் பண்ணிட்டேன். அது பண்ணாமல் இருந்திருக்கலாம்.
சாரி வந்து சொன்னீங்கன்னா ஆப்வியஸ்லி பண்ண மிஸ்டேக்ஸ்க்கு எல்லாம் சாரி தான் ஆப்வியஸ்லி. ஆனால் அது எல்லாமே ஒரு லேர்னிங் மாதிரி நான் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டைம் கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேன். Let's try, முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். பட் தேங்க்ஸ்ன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எது என்ன பண்ணாலும் நீ பண்ணு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அதுக்கு thanks.
என்னை பெற்றதுக்கு தான் சாரி சொல்லணும்.
நான் நல்லபடியாக இருக்கும்போது என் தாய் தந்தை என் கூட இல்லை. ஏன்னா என்னை இவ்வளோ தூரம் அவங்க வந்து படிக்க வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. நான் வந்து இப்போ வந்து சம்பாதிக்கும் போது அவங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்றேன், என்ன அது வந்து செய்ய முடியல. அதனால் வந்து பெற்ற தாய்க்கும் தந்தைக்கும் தயவு செய்து மன்னிச்சிடுங்கம்மா. நீங்கள் வந்து இருந்தால் கண்டிப்பாக நான் செய்வேன், நீங்கள் இல்லை அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என்ன இது வரைக்கும் சிறப்பாக வளர்த்துட்டாங்க. ஊரில் கூட சரி, இவங்க வீட்டு பையனா நல்லா அப்படி தான் சொல்லிட்டு, அதனால் என்ன அந்த மாதிரி வளர்த்ததுக்கு அம்மாவுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
தேங்க்ஸ்னால் என்னை இந்த அளவுக்கு வளர்த்ததுக்கு thanks சொல்லுவேன். நான் சாரின்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே நல்லது பண்ணதில்லை, அதுக்கு சாரி சொல்லிக்கிறேன், அவ்வளோதான்.
இது வரைக்கும் எனக்கு வந்து எந்த விதமான கண்டிஷன்ஸ் வந்து எனக்கு போட்டதே இல்லை. நீ எங்கே வேணால் போ, என்ன வேணால் பண்ணு, என்ன வேணால் படி, உனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் வந்து இந்த பசங்க கூட ஊர் சுற்றுறது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். எனக்கு வந்து வீடு விட்டால் காலேஜ், காலேஜ் விட்டால் வீடு, இல்லைனா இதோ இப்போ ஒர்க் பண்ணுறேன் பார்ட் டைமாக. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு போயிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்ததுக்கு thank you. And இந்த பேரண்ட்டு எனக்கு இப்போ இந்த இதில் கிடைச்சதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
அவங்கள மனசை
புண்படுத்தும்படி
புண்படுத்தும்படி நடந்துக்கிட்டா நான் சாரி. எனக்கு செஞ்ச எல்லாத்துக்கும் நன்றி.
என்ன சொல்லி thank பண்ணாலும் பத்தாது. ஏன்னா நான்லாம் வந்து சட்டு சட்டுன்னு கோவப்பட்டுருவேன். என்னை ரொம்பவே டாலரேட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப பேஷன்ஸ். ஆனால் என்னை வெளியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ தான் சண்டை போட்டிருப்பேன், வீட்டுக்கு யாராவது வருவாங்க, எங்கள் அம்மா விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்பா காமிச்சிக்க மாட்டார், பட் அவரும் பயங்கர சப்போர்ட்டிவ் தான். ஸோ என்ன சொல்லி இது thank பண்ணாலும் பத்தாது பேரண்ட்ஸ்க்கெலாம்.
ஒன்று சொல்லணும்னா அப்பான்றது ஒரு நம்ம நேரில் பார்த்த கடவுள். நம்ம எல்லா கோயிலுக்கும் பண்ண வச்சு எல்லாம் கல்லால் தான் வந்து சிலை இருக்கும். ஆனால் அதான் நம்ம கடவுள்னு சொல்லிட்டு கும்பிட்றோம். இருந்தாலும் நம்ம நேரில் பார்த்த தெய்வங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம இந்த உலகுக்கு வந்து அறிமுகப்படுத்துறவங்களே அவங்க தான், ஒரு தாய் தந்தை தான், சரிங்களா? அதனால் இந்த நாளை வந்து இன்னும் நல்லா சிறப்பாகவும் கொண்டாடலாம்.
Happy parents day.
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 Happy parents day.